வணக்கம், இது Book Feeding. நீங்கள் TET paper1 படிக்கிறீங்க அப்படின்னா இந்த பதிவை தொடருங்க. இதில் தமிழ் பாடம் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டில் முக்கியமான குறிப்புகளை பார்க்க போகிறோம். முக்கியமான அப்படின்னா இதை தவிர வேறு இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்காது. அந்த இன்ஃபர்மேஷனை மட்டும் நம்ம தேடி பார்க்க போகிறோம். புக்கு கிடைக்கலன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, இதை படிச்சுக்கோங்க. நம்பிக்கைக்குரிய ஆசிரியர்களையும் கொடுத்துட்டு ஆசிரியருக்கு பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. மனமகிழ் பக்கங்கள் அப்படின்னு ஹெட்டிங் இருந்தால் அதில் குழந்தைகளை ஆடிப்பாடி விளையாட விடணும், அவங்களுக்குள்ளே பேசிக்க விடணும். அடுத்து முன்பழகு செயல்கள்னு ஹெட்டிங் இருந்தால் அந்த இடத்துல நுண் தசை பயிற்சி கொடுக்கணும், உருவங்களை ஒப்பிட்டு வேறுபடுத்துறதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். அவங்கள ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க, என்னென்னு கேட்க சான்ஸ் இருக்குது, அதுக்கு தான் சொல்கிறேன். வளர்ச்சி படிநிலைகள் அப்படின்னா மதிப்பீடு செய்கிறது, ஒழித்து பழகுதல், எழுதி பழகுதல், இதெல்லாம் வந்து வளர்ச்சி படிநிலைகள்ங்கிற ஹெட்டிங்கில் வரும். உயிரெழுத்து, மெய்யெழுத்து, எழுத்து ஓவியங்கள் இது எல்லாமே கவர் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு செகண்டு ஸ்டாண்டர்டில். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே மேக்ஸிமம் வந்துடும் உயிரெழுத்து. வந்த பாதை, கற்றவற்றை மகிழ்வுடன் நினைவு கூறுறதுக்கு பேர் தான் வந்து வந்த பாதை அப்படிங்கிற ஹெட்டிங்கில் சொல்லுவாங்க. அடுத்து பாடல் பாருங்கள். அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு. இந்த பாடல் பாடினது யாருன்னு தெரியுமா? உன்னை போன்ற நல்லார் ஊரில் யாவர் உள்ளார், என்ன உனக்கு தொல்லை, எதுவும் இங்கே இல்லை, ஏதும் இங்கே இல்லை, ஐயமின்றி சொல்வேன், ஒற்றுமை என்றும் பலமா, ஓதும் செயலே நலமா. யார் பாடினது? மேவி வேணுகோபாலனார் பாடின பாடல். கண்டிப்பாக ஒரு வரியை கொடுத்துட்டு இந்த பாடலை பாடினது யாருன்னு கேட்பாங்க. மேவி வேணுகோபாலனார். ஃபஸ்ட் லெசன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் புக்கை எடுத்து படிச்சிங்கன்னா தான் இது தெரியும். அதனால் நோட் பண்ணி படிங்க, ரிவைஸ் பண்ணுங்கள். அடுத்து ஒரு பாடல் இருக்குது. அதோ பாராய் குதித்து குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய், அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய், பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய், நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய், தத்தி தத்தி போகும் தவளை அதோ பாராய், துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். ஏன் ஒரு லைன் விடாமல் படிக்கிறேன் அப்படின்னா தத்தி தத்தி போகும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே டேஷ் கொடுத்து என்னன்னு கேட்பாங்க. புரியுதா? நீங்கள் நிறைய கொஷின் பேப்பரை படிச்சிங்கன்னா தெரியும். ஒரு லைன் விடாமல் டீச்சர்னால் படித்தே ஆகணும். இந்த அதோ பாராய்ங்கிற பாடலை பாடினது அழ வள்ளியப்பா. அம்மா இங்கே வாவா மேவி வேணுகோபாலனார். அடுத்து கண்ணாடி. மெத்த பெரிய கண்ணாடி வீட்டில் என்னிடம் இருக்கிறது, நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்திடுவேன், எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே, நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்திடுமே என்று பாடியவர் அழ வள்ளியப்பா. அதோ பாராய் பாடலும் கண்ணாடி பாடலும் அழ வள்ளியப்பா. அடுத்து என்ன வண்ணம் வேண்டும்? வெள்ளை வண்ணம் வேண்டுமா அம்மா வெண்ணெய் கொஞ்சம் அள்ளிக்கோ, கருப்பு வண்ணம் வேணுமா அம்மா காக்கை குஞ்சிடம் வாங்கிக்கோ, பச்சை வண்ணம் வேண்டுமா கிளியை கண்டு பேசிக்கோ, நீல வண்ணம்னா நீயே கடலை பார்த்துக்கோ, சிவப்பு வண்ணம் வேண்டுமா செந்தாமரையை கேட்டுப்பார், மஞ்சள் வண்ணம் வேண்டுமா அம்மா வான நிலாவை தொட்டுக்கோ. பாருங்க, மஞ்சள் வண்ணத்துக்கும் வானத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஆனால் கொடுத்துருக்காங்க.
எல்லா வண்ணமும் வேணுமா அம்மா, என்ன இடுப்பில் எடுத்துக்கோ, மஞ்சள் வண்ணம் வேணுமான்னு நிலாவை தான் கேட்குறாங்க. அதையும் நல்லா படிச்சுக்கோங்க. ஈரோடு தமிழன்பன், ஒரு லைன் விடாமல் படிங்க. இந்த பாடலை பாடினது ஈரோடு தமிழன்பன், பாடல் பாடியவர். அடுத்து இளையார் ஆத்திச்சூடின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. சாதாரணமாக ஆத்திச்சூடி அப்படின்னா ஔவையார். இளையார் ஆத்திச்சூடின்னு ஒவ்வொரு பேஜ் வைஸ் கொடுத்துருந்தாங்க. இது ஒற்றுமை வெல்லும், கல்வி கற்கண்டு, எதையும் ஊன்றிப்பார், மற்றவருக்கு உதவி செய், சமமே அனைவரும், வண்டி பார்த்து நட, தைப்பொங்கல் இனிது, பூச்செடி வளர்த்திடு, வேர்க்க விளையாடு, வெள்ள தமிழ் பயில். வெள்ள தமிழ் பயில் சொன்னது யாருன்னு கேட்பாங்க, பாரதிதாசன். நான் வேணால் கொஷின்ஸாக மாற்றி கூட உங்களுக்கு இதை கொடுக்க ட்ரை பண்ணுறேன், நிறைய questions வரும். வெள்ள தமிழ் பயில் பாரதிதாசன். அடுத்து இளையார் ஆத்திச்சூடிங்கிறத விட அறிவியல் ஆத்திச்சூடி பண்ணது யாருன்னு தெரியுமா? சு முத்து. புதிய ஆத்திச்சூடி பாரதியார். அடுத்து இரண்டாம் வகுப்பு வருது. இதோட இறகு பாடலை பாடினது அழவல்லியப்பா. பார்க்க பார்க்க அழகுதான், பளபளக்கும் இறகுதான், நேற்று கண்டு எடுத்தது நேர்த்தியான இறகிது, ஏழு வண்ணம் காட்டிடும் இந்த நல்ல இறகினை கீழே போட்ட பறவையே கேட்டால் உடனே தருகிறேன், எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அழையுதோ, சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன். பாடினது அழ வள்ளியப்பா. அடுத்து ஆத்திச்சூடி கொடுத்துருக்காங்க. இந்த ஆத்திச்சூடி ஔவையாருது. இதுக்கு முன்னாடி பார்த்த ஆத்திச்சூடி இளையார் ஆத்திச்சூடி. இளையார் ஆத்திச்சூடி வந்து பாரதிதாசன். வெறுமன ஆத்திச்சூடி, நன்மை கடைபிடி, நீர் விளையாடேல், நீரில் விளையாடக்கூடாது, நூல் பழக்கல், நேர்பட ஒழுகு, நோயினுக்கு இடம் கொடேல் சொன்னது ஔவையார். அடுத்து சாலை ஓரம் கிடைத்த 50,000 ரூபாயை ஆசிரியர் உதவியுடன் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தவரோட பேர் வந்து முகமது யாசின், ஈரோடு மாவட்டம் சேமூரை சேர்ந்தவர். நேர்பட ஒழுகு அப்படிங்கிற ஹெட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த பையனும் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன்தான். தமிழ் சொல் கரிக்கோல்னா பென்சில், இந்த ரீ வராது, சின்ன ரீ வரும். அழிப்பான் எரேசர், துருவினா ஷார்ப்னர், வரை மெழுகுனா கிரையான்ஸு, அடையாள அட்டைனா ஐடி கார்டு, புத்தக பேகு, புத்தக பையனா பேகு, கரும்பலகைனா பிளாக் போர்டு, மேசைனா தெரியும் உங்களுக்கு. விளையாட்டு திடல்னா ப்ளே கிரவுண்டு, மெது ரொட்டினா என்னன்னு தெரியுமா? பன்னு. பனிக்கூழ் அப்படின்னா ஐஸ்கிரீம், தண்ணீர் புட்டி அப்படின்னா வாட்டர் பாட்டில். ஐலசா ஐலசா நானே பறிப்பேன், இந்த மாதிரி ஹெட்டிங்கில் என்ன இடம்பெறும் அப்படின்னா படித்ததை நினைவு கூறுறது. ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, இந்த பாடலும் செகண்ட் லெசனில் வருது. கூடி விளையாடு பாப்பா ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா, ஜாதிகள் இல்லையடி பாப்பா குலத்தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். இந்த பாடல் பாடினவர் பெயர் கண்டிப்பாக தேவை, சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து ஆத்திச்சூடி வருது. பெரியாரை துணைக்கொள், இளமையில் கல், கேள்வி முயல், வயல்கரை துயிலெழு, வித்தை விரும்பு. இந்த வரிகளெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஔவையாரோட வரிகள் ஒவ்வொரு பேஜ் வைஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு தெரியணுமா வேணாமா? அடுத்து தமிழ் சொற்கள். பல் துலக்கினா ப்ரஷ்ஷு, காலுரைனா சாக்ஸு, கழுத்துப்பட்டினா டையி, மட்டைனா பேட்டு, அழைப்பு மணினா காலிங் பெல்லு, நகரும் படிக்கட்டு அப்படின்னா எஸ்கலேட்டரு. அடுத்து யாரு யாருங்கிற பாடலை வையம்பட்டி முத்துசாமி பாடினது. பாடலை படிங்க. யாரு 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 அந்த கத்திரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்று கொடுத்தது யாரு? கடலை கொட்டைக்கு முத்து சிப்பி போல் மூடி வச்சது யாரு? பருத்து செடிக்கு பஞ்சு மிட்டாய் போல் தின்ன கொடுத்தது யாரு? அந்த வாசனை இல்லா காகித பூக்கு வண்ணம் அடித்தது யாரு? ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆட கொடுத்தது யாரு? அந்த தொட்டா சினுங்கிக்கு தொட்டது மூடிக்க சொல்லி கொடுத்தது யாரு? கட்டளை போட்டது யாரு? யாரு யாரு கூறு அந்த இயற்கை அன்னையாம் பாரு. பாடல் பாடினது வையம்பட்டி முத்துசுவாமி. அடுத்து இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது தமிழில். விண்வெளி அடைந்தவர்கள் ராகேஷ் சர்மா, கல்பனா சாவ்லா. பளு தூக்கும் வீரர்கள்னு சொல்லிட்டு மல்லேஸ்வரி ஜெமிரி கொடுத்துருக்காங்க. சிகரம் தொட்டவர்கள் ஹிலாரி மற்றும் நார்கே பச்சேந்திரிபால். சமையல் கலைஞர்கள் மஸ்தானம்மா தாமோதரன். மற்றவங்களாம் கூட நீங்கள் ஜிகே படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். சமையல் கலைஞர்கள் மஸ்தானம்மா யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. மஸ்தானம்மா தாமோதரன் பார்த்துக்கோங்க. அடுத்து கொன்றை வேந்தன் கொடுத்துருக்காங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு, என்னும் எழுத்தும் கண்ணென தகும், கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி. அடுத்து இருக்குல்ல கீழே இருக்க பொருளை கொடுத்துட்டு கூட இது எந்த வரின்னு கேட்பாங்க.
தீரா கோபம் போராய் முடியும், நல்லிணக்கமல்லது அல்லல் படுத்தும், நுண்ணிய கருமம் எண்ணித் துணி, பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர், மருந்தே ஆயினும் விருந்தோடு உண், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
இது ஔவையாரோடது. இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு என்ன பாடல்னு கேட்கலாம். கொன்றைவேந்தன் பாடினது ஔவையார். 25 பாருங்கள். மைக் ஒளி வாங்கி, பீட்ரூட் செங்கிழங்கு, ஹார்ன் வந்து ஒலிப்பான். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டில் இருக்கிற எல்லா நோட்ஸுமே கொடுத்தாச்சு. இந்த பாடல் வரிகள் ரொம்ப முக்கியம், திரும்ப திரும்ப படிச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் மாற்றிருக்காங்க. 2 பாடல் வந்து இதில் மிஸ் ஆகிருக்கு. அழவள்ளியப்பா பாடினது, நத்தையம்மா பாடலும் வாமலையவா பாடலும் இப்போ மாற்றிட்டு இருக்காங்க. இதோட முடிஞ்சது. தொடர்ந்து படிங்க, விடாமல் படித்தா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம்.